அன்பு மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவில் மாநகரமான காஞ்சிபுரத்தில் இருக்கிற Iyengarkulam Shri Sanjeevi Rayar Anjaneyar திருக்கோவிலுக்கு நாம் இன்னைக்கு வந்திருக்கோம். ராமாயண காலத்தோடு தொடர்புடைய கோவிலுங்க இது. ராமாயண போர் உச்சகட்டத்தில் நடந்தப்ப ராவணனோட மகனான மேகநாதன் என்னும் இந்திரஜித் தனது சக்தி ஆயுதத்தால் ஸ்ரீ லக்ஷ்மணரை தாக்கவும் அவர் மூர்ச்சை அடைஞ்சிட்டாரு. லக்ஷ்மணரை காப்பாத்துறதுக்காக ஸ்ரீ ஆஞ்சநேயர் வடக்குல இருந்து சஞ்சீவி மூலிகை மலையை பேர்த்து எடுத்துட்டு பறந்து போறப்ப அந்த மலையோட சிறு பகுதி இந்த இடத்துல விழுந்துருச்சு. பிற்காலத்தில் பதினாறாவது நூற்றாண்டுல ஒரு பக்தர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் அவரது வாழ்வில் நிகழ்த்திய அற்புதத்தால் தனது செல்வத்தை கொண்டு இந்த அழகிய கோவிலை கட்டினாருங்க. கோவிலோட முகப்புல பிரம்மாண்டமான இந்த நான்கு தூண்களுடன் கூடிய கோபுரம் நம் அனைவரையும் வரவேற்கிறது. கலைஞர் டிவி சேனல்ல ஒளிபரப்பான மிக புகழ்பெற்ற ராமானுஜர் ஆன்மீக தொடரை பார்த்தவங்களுக்கு இந்த கோவில் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சீரியலோட பல்வேறு காட்சிகளை இந்த கோவிலில் படமாக்குனாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இப்போ உள்ளே போய் ஸ்ரீ சஞ்சீவி ராயர் ஆஞ்சநேயர் சுவாமியை தரிசனம் பண்ணிடலாம். கோவிலில் இருந்த ஒரு ஆன்மீக பெரியவர் பதினாறாம் நூற்றாண்டில் இந்த கோவில் கட்டப்பட்ட வரலாற்றை விவரிச்சாரு. அதையும் கேட்டுடலாம்.
மன்னர் வந்து பணம் சேகரித்து ஒரு ஆலயம் கட்டணும் அவரோட கொள்கை. அந்த மன்னர் வந்து இந்த பக்கம் பூரா தங்க நகை வியாபாரம், இந்த பக்கம் ஏழைகளுக்கு தாலி பூரா வேஷ்டி இலவசமாக கொடுக்குறாங்க. இலவசமாக கொடுக்குற சமயத்தில் போய் சாஞ்சிச்சு. போய் சாஞ்சிச்சுன்னு இந்த பக்கம் வந்தால் காடு, அந்த காட்டில் நகை பெட்டி வச்சுட்டு கண்ணு உருனாங்க. கண்ணு உருனா இந்த காட்டில் ஒரு திருடன் வந்து அந்த நகை பெட்டியை கொண்டு போயிட்டான். கொண்டு போனோடனே மன்னர்கள் வந்து, ஐயோ எங்கள் தலைமை செஞ்ச நகைப்பெட்டி காணவில்லை, நீ தான் மீட்டு கொடுன்னு காட்டில் கடவுளை நேசிக்கிறாங்க. கடவுளை நேசிக்கிற சமயத்தில் அந்த திருடன் வந்து, ஐயா உங்கள் தலைமை செஞ்ச நகைப்பெட்டியை நான் தான் கொண்டு போனேன், எனக்கு கண்ணு தெரியாத போச்சு, இருட்டாக போச்சு அப்படின்ட்டு அந்த திருடன் வந்து பெட்டியை தன்னை கொடுக்குறான். பெட்டி கொடுத்த உடனே கண்ணு நல்லா தெரிஞ்சு போச்சு. கண்ணு தெரிஞ்ச உடனே காணாமல் போன ஒரு பொருள் நம்ம கைக்கு வந்து ஒரு வழிபாடு வாங்கி பிடிச்சி பார்த்தா நம்ம வச்ச நகை நட்டு அப்படியே இருக்குது. அந்த நகையை எடுத்து போய் பணமாக்கி அந்த பணத்தை கொண்டாந்து அந்த நாள் விஜயநகர் மன்னர்கள் ஆலயம் கட்டிட்டாங்க. இவர் வந்து அயோத்தி பார்க்குறார், இவர் வந்து வடக்க பார்க்குறார். வடக்க பார்த்து ஆஞ்சநேயர் மக்களை வாழ வைப்பார், சுவாமி வேண்டிக்க உங்க வேண்டது நிறைவேற்றாங்க. அடு அடுத்தது ராமாஞ்சநேயா ராமாஞ்சநேயா இந்த ஆலயம் கட்டி அறுநூத்தம்பது வருஷம் ஆகுது.
ஸ்ரீ சஞ்சீவி ராயர் ஆஞ்சநேயருக்கு எதிரில் ரைட் சைடில் ஸ்ரீ சீதாராம லக்ஷ்மணர் சன்னதி இருக்கு. ஆஞ்சநேயர் சன்னதியில இருந்த அந்த ஐயா சொன்ன மாதிரி இந்த கோவிலை கட்டுனவர் ஸ்ரீ லக்ஷ்மி குமார தேசிகர். பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை தொகுத்த ஸ்ரீ நாதமுனிகளின் வம்சாவளியைச் சேர்ந்தவர் இவர். விஜயநகர சாம்ராஜ்யத்தின் மன்னராக இருந்த வெங்கடபதி ராயரோட அமைச்சரவையில் முதல் மந்திரியாகவும் அவருடைய ராஜகுருவாகவும் இருந்த பெருமைக்குரியவர். அவரது ஞானம், அறிவு மற்றும் ஆழ்ந்த பக்தியின் காரணமாக ஸ்ரீ லக்ஷ்மிகுமார தேசிகர் ஆச்சாரிய மகானுபவ என்று கொண்டாடப்பட்டாருங்க. அப்படியே கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்தோம்னா பெரிய திருவடியான கருடாழ்வாருக்கு ஒரு அழகான சிலை அமைக்கப்பட்டிருக்கு. பக்தர்கள் கருடாழ்வாரின் மந்திரத்தை பேப்பரில் எழுதி அதை மாலையா அவருக்கு சூட்டியிருக்காங்க. கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் இறைவனை கும்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு போகணும்னு ஸ்ரீ லக்ஷ்மிகுமார தேசிகர் பல்வேறு கோவில்களில் அன்னசத்திரத்தை நிறுவியிருந்தார். அதில் இந்த கோவிலும் ஒன்று. பக்தர்களுக்கு பரிமாறுறதுக்காக சூடான சாதத்தையும் காய்கறிகளையும் செஞ்சு அதை கிளறதுக்காக அந்த காலத்தில் இந்த கோவிலில் வைக்கப்பட்டிருந்த பழமையான கல்படுகையையும் கல் உருளியையும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மேலும் ஸ்ரீ லக்ஷ்மிகுமார தேசிகர் பல்லாயிரக்கணக்கான ஏழைகளுக்கு தன்னோட சொந்த செலவில் திருமணத்தை நடத்தி வச்சாரு. அதனால மக்கள் அவரை கோடி கன்னிகாதான ஸ்ரீ லக்ஷ்மிகுமார தாத்தாச்சாரியார் என்று மரியாதையுடன் அழைத்தனர். ஸ்ரீ லக்ஷ்மிகுமார தாத்தாச்சாரியார் இந்த கோவிலை கட்டுனதை பற்றி ஆஞ்சநேயர் சன்னதியில் இருந்த அந்த ஐயா சொன்னதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா சில விஷயங்களும் இருக்குங்க. அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மன்னர் வெங்கடபதி ராயர் அந்த காலத்தில் விஜயநகர பேரரசின் ஆளுகைக்குட்பட்ட காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், கும்பகோணம் போன்ற ஊர்களில் இருந்த திவ்ய தேச கோவில்களை கவனிச்சுக்கிற ஸ்ரீ காரிய துரந்தரரா லட்சுமி குமார தேசிகரை நியமிச்சிருந்தார். அப்படி இருக்கிறப்ப தான் காஞ்சிபுரத்தில் இருக்கிற திவ்ய தேச கோவில்களை தரிசித்து அங்குள்ள இறைவனுக்கு காணிக்க செலுத்துறதுக்கு செல்வத்தை எடுத்துட்டு லட்சுமி குமார தேசிகரும் அவருடைய ஆட்களும் இந்த பகுதி வழியாக வந்தாங்க. அவங்க இந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்தப்ப ராத்திரி ஆயிடுச்சு. அதனால் அவங்க இங்கேயே தூங்கிட்டாங்க. தூங்கி இருந்தப்ப தான் வச்சிருந்த பணம் மற்றும் நகைப்பெட்டியை ஸ்ரீ ஆஞ்சநேயர் வந்து அவர்கிட்ட கொடுக்குற மாதிரி லட்சுமி குமார தேசிகர் கனவு கண்டார். திடீர்னு ஒரே சத்தம். லட்சுமி குமாரர் கண்முழிச்சு பார்த்தா கொள்ள கும்பல் ஒன்று அவருடைய பணம் மற்றும் நகைப்பெட்டியை எடுத்துட்டு ஓடினாங்க. அவரது ஆட்கள் கொள்ள கும்பலை பிடிக்க பின்னாடியே போனாலும் கொஞ்ச நேரத்திலே அவங்க கலப்படைஞ்சிட்டாங்க.
அப்ப எங்கேயோ இருந்து வந்த வானர கூட்டம் அந்த திருடர்களை துரத்தவும் அவங்க பயந்து போய் அந்த செல்வத்தை அங்கேயே போட்டுட்டு ஓடிட்டாங்க. லட்சுமி குமார தேசிகர் அங்கு வந்து சேர வானரர் கூட்டத்தின் தலைவரை போல இருந்த குரங்கு ஒன்று பணம் மற்றும் நகை பெட்டியை மீண்டும் அவரிடமே ஒப்படைத்தது. பக்தி பெருக்கால ஆனந்த கண்ணீர் வழிய லட்சுமி குமார தேசிக தாத்தாச்சாரியார் ஸ்ரீ ஆஞ்சநேயர் தன்னுடைய கனவுல இதைத்தான் உணர்த்தி இருக்காருன்னு அந்த செல்வத்தை கொண்டு சஞ்சீவி மூலிகை மலையோட சிறு பகுதி விழுந்த இந்த இடத்துல ஆஞ்சநேயருக்கு ஒரு கோவில் கட்டி அதற்கு ஸ்ரீ சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் திருக்கோவில்ன்ற பெயரையும் சூட்டினாரு. அந்த புகழ்பெற்ற கோவிலை தான் நாம் இன்னைக்கு தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் லட்சுமி குமார தேசிகர் ஆஞ்சநேயரின் புகழ் கூறும் ஸ்ரீ ஹனுமத் விம்சதி என்ற அற்புதமான பாடல் தொகுப்பை எழுதியிருக்காருங்க. இங்குள்ள சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் வடக்கில் உள்ள ஸ்ரீ ராமஜென்ம பூமியான அயோத்தியை நோக்கி வணங்குவதால் அவரை தரிசிப்பது அந்த ராமபிரானின் திருவடிகளில் சரணடைவதற்கு ஒப்பானது என்று அந்த பாடலில் கூறியுள்ளார். ஸ்ரீ ஹனுமத் விம்சதியின் பாடல் வரிகளை ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பின்னாடி இருக்கிற சுவத்துல கல்வெட்டா செதுக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுல வடக்கு நோக்கி அருள் புரியும் அபூர்வ ஆஞ்சநேயர் இவர்தான். இது போக கோவிலுக்கு பின்னாடி நூற்றி முப்பத்தி மூணு ஏக்கர்ல மிக பிரம்மாண்டமான ஒரு குளத்தையும் ஸ்ரீ லட்சுமி குமார தேசிக தாத்தாச்சாரியார் வெட்டி இருக்காரு. வாங்க நண்பர்களே, நாம போய் அந்த குளத்தை பார்வையிடலாம். இந்த குளம் அமைந்திருப்பது அழகான இயற்கை சூழலுடன் கூடிய அமைதியான இடம்ங்கிறதால ஒரு நண்பர் இங்கு வந்து படிப்பதை பார்க்க முடிந்தது. கோவிலை சுற்றி இருக்கிற தூண்கள்ல ஆஞ்சநேயர், கருடாழ்வார், பல்வேறு தெய்வங்கள், ஆழ்வார்கள் மற்றும் வைணவ ஆச்சாரியார்களின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதான் இந்த கோவில் பின்கதவு. இந்த கதவை திறந்தா நேரா ஸ்ரீ சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் சன்னதி தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம இப்ப இந்த குளத்துல இறங்கலாம். லக்ஷ்மி குமார தேசிகர் இங்க கோவில் கட்டுறப்பவே நூத்தி முப்பத்தி மூணு ஏக்கர்ல மிக பிரம்மாண்டமான இந்த குளத்தை வெட்டி அதற்கு ஸ்ரீ லக்ஷ்மி சரஸ் என்று பெயர் சூட்டினார். ஸ்ரீ லட்சுமிகுமார தாத்தாச்சாரியார் மீது கொண்ட அன்பு மற்றும் மரியாதையின் காரணமா உள்ளூர் மக்கள் இத தாத சமுத்திரம்னு ஐயங்கார் குளம்னு கூப்பிடுறாங்க. பழமையான இந்த கோவிலின் குளக்கரையில ஒரு புதுமண தம்பதியினர் அவங்க வெட்டிங் போட்டோ ஷூட்டை நடத்திக்கிட்டு இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. நண்பர்களே, இங்க படிக்கட்டுல இருந்து இந்த மண்டபத்தோட முகப்பு தோற்றத்தை அப்படியே சுத்தி காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல கூட ராமானுஜர் ஆன்மீக தொடரின் நிறைய காட்சிகள் படமாக்கப்பட்டன.
ஸ்ரீ சஞ்சீவி ராயர் ஆஞ்சநேயர் கோவில்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அண்டர் கிரவுண்டு ஃபெசிலிட்டியோட முப்பத்தி அஞ்சு அடி ஆழத்தில் மண்டபம் இருக்கிற அதிசயமான நடவாவி கிணறும், இந்த குளத்தோட மறுகரையில் கோவில் கட்டுறப்ப செதுக்கப்பட்ட பல்வேறு தெய்வங்களோட அழகான சிலைகளும் இருக்குங்க. ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் உற்சவர் எழுந்தருளும் நடவாவி கிணற்றின் நிலத்தடியில் உள்ள மண்டபம் பற்றியும் அந்த பகுதியில் இருக்கிற அழகான சிலைகளை பற்றியும் இந்த வீடியோவோட கண்டினியூவேஷனாக நம்மளோட அடுத்த வீடியோ வர்ற ஏப்ரல் மூணாம் தேதி வியாழக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். அந்த வீடியோவோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் வாமனன்.
அன்பு கொண்டு தோளுறவாட அங்க அடையாளம் தடையில்லை. அண்டை வீட்டாரின் முகம் முறித்து மூழ்கும் பக்தியால் பலனில்லை.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.